tamilnadu கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் டிஜிட்டல் கிரப் சர்வே பணி சம்பந்தமாக 8/1/2024 அன்று அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்களின் கூட்டமைப்பு சங்கங்களின் சார்பாக வருவாய்த்துறை நிர்வாக ஆணையர் அவர்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி தரும் வரை இணையவழி பயிர் ஆய்வு பணியை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கையடக்க கணினி வழங்க கோரியும் ஒரு உட்பிரிவுக்கு 10 ரூபாய் வழங்க வேண்டியும் ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை நியமிக்க கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வருவாய் கிராமங்களை பிரிக்க கோரியும் கூடுதல் பணியாளர்களை வழங்க கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் புஷ்பகாந்தன் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். இதில் மாவட்ட இணை செயலாளர் ஜெயராமன், மாவட்ட துணை செயலாளர் மணிபாலன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் லோகேஷ், மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் முருகதாஸ் மற்றும் வினோத், விழுப்புரம் வட்ட செயலாளர் மணவாளன், வட்ட பொருளாளர் ஐயனார், பாரதி ராஜா பார்த்திபன், ராஜேஷ் பாண்டியன், லோகநாதன், மணி வெற்றி கொண்டான், ஜம்புகாத்தம் மற்றும் கிராம அலுவலர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.